வணக்கம். நட்ஸ் பற்றிய பல செய்திகளை நம்ம கடந்து வந்திருப்போம். அதனுடைய நன்மைகளை, மருத்துவ பயன்கள் எல்லாமே கேட்டிருப்போம். அதில் ஏராளமான நார்ச்சத்து மற்றும் புரோட்டீன் இருக்குது. இயற்கையில் விளைகின்ற பல பருப்பு வகைகள் எல்லாமே உடல் நலத்திற்கு தேவையான பல சத்துக்களை கொண்டவை. அந்த வகையில் எல்லோரும் உண்ணக்கூடிய பாதாம் பருப்பில் எண்ணிலடங்கா சத்துக்கள் இருக்குது. பொதுவாகவே பாதாம் பருப்பில் வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்புறம் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைஞ்சிருக்கு. நம் உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் எதிர்பாராத நன்மைகளை தரக்கூடியது இந்த பாதாம். இந்த பாதாம் பருப்பை நம்ம அப்படியே சாப்பிட்லாம், இல்லைன்னா ஊற வச்சு சாப்பிட்லாம். ஆனாலும் பாதாம் பருப்பை அப்படியே சாப்பிட்றத விட ஊற வச்சு சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு இன்னுமே ஆரோக்கியத்தை தரும் அப்படிங்கிறது உண்மைதான். ஊற வைத்த பாதாம் எளிதில் செரிமானமாகும். மேலும் ஊற வைத்த பாதாம் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்கு. பாதாம் பருப்பின் வெளிப்புற தோலை நீக்கி சாப்பிடுமாறு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா சருமத்தில் ஒரு என்சைம் தடுப்பானா இது இருக்கிறதுனால அதில் உறிஞ்சுதல் மற்றும் செரிமான செயல்முறையை பாதிக்குமாம். இந்த ஊற வைத்த பாதாமில் உள்ள வைட்டமின் பி மற்றும் ஃபோலிக் அமிலம் புற்றுநோயை எதிர்த்து போராடுவதற்கு உதவி செய்யுது. பாதாம் பருப்பு நம்மள பலருக்கு பிரியமான நட்ஸாக தான் இருக்குது. பாதாமில் பல வகையான நன்மைகள் இருக்குது. உச்சி முதல் உள்ளங்கால் வரை இருக்கிற அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் இது சிறந்த தீர்வை தருது. தினமும் 5 பாதாம் பருப்புகள் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல என்னென்ன பிரச்சனைகள் சரியாகும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தினமும் 5 பாதாம் பருப்புகள் சாப்பிட்றதுனால கொலஸ்ட்ரால் பிரச்சனையிலிருந்து வயது முதிர்வு வரை எல்லா விதமான நோய்களுக்கும் சிறந்த மருந்தாக இது இருக்குது. பாதாமில் கால்சியம் அதிகமாக இருக்குது. அதோடு சேர்த்து புற்றுநோயை எதிர்க்கும் வைட்டமின்களும் பாதாமில் இருக்குது. மலச்சிக்கல், சுவாச கோளாறுகள், இருமல், இதய கோளாறுகள், சர்க்கரை நோய், சரும கோளாறுகள், கேச பிரச்சனைகள், சோரியாசிஸ், பல் பாதுகாப்பு, இரத்த சோகை, ஆண்மை குறைவு, பித்தப்பை கல் போன்ற பிரச்சனைகளை களைவதிலும் பாதாம் பருப்புக்கு ரொம்பவுமே பெரும் பங்கு இருக்குது. இந்த காரணங்களாலும் நிறைய பேர் பாதாம் பருப்பை விரும்பி சாப்பிட்றோம். 30 கிராம் பாதாமில் தோராயமாக 163 கலோரிகள் நார்ச்சத்து, 3.5 கலோரிகள் கிராம் புரதம், 6 கிராம் கார்ப்ஸ், 2.5 கிராம் கொழுப்பு, 37% பரிந்துரைக்கப்பட்ட வைட்டமின் ஏ, 32% பரிந்துரைக்கப்பட்ட மெக்னீசியம், இது எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தினமும் சாப்பிட்றதுனால உடம்புல ஓடுற ரத்தம் சீரான முறையில் இருக்க, ரத்தத்தில் சரியான விதத்தில் அனைத்து சத்துக்களும் இருக்கணும். ரத்தத்தில் வெள்ளை மற்றும் சிவப்பணுக்களை பெருக்கும் சக்தி பாதாம் பருப்புக்கு அதிகம் இருக்குது. அதனால ரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுபடணும் அப்படின்னா தினமும் பாதாம் சாப்பிட்றது நல்லது. நமது உடலை வெளிப்புற சூழலிலிருந்து காக்கும் கவசமாக மேற்புற தோல் இருக்குது. பாதாம் பருப்புகளில் தோலுக்கு நெகிழ்வுத்தன்மை, புத்துணர்வு பெற செய்யும் ரசாயனங்கள் அதிகம் இருக்குது. இது தோலுக்கு அதிகம் பளபளப்பை தருது. அதே மாதிரி பாதாம் பருப்பில் அதிக அளவு புரதம் மற்றும் வைட்டமின் சத்துக்கள் இருக்கிறதுனால இதை அதிக அளவு சாப்பிட்றவங்களுக்கு உடம்புல உள்ள எலும்புகள், நரம்புகள், தசைகள் வலுப்பெற்று உடம்புக்கு அதிக அளவு ஆற்றலை தருது. அதே மாதிரி இந்த கொழுப்பு நிறைந்த உணவுகளை அதிகம் உண்பவர்களுக்கு இதயம் சம்பந்தமான நோய்கள் அதிகம் ஏற்படுது. பாதாம் பருப்புகளில் உடம்புக்கு தீங்கு விளைவிக்கிற கெட்ட கொழுப்பு சத்துக்கள் இல்லை. அதனால் இந்த பருப்புகளை சாப்பிட்றவங்களுக்கு இதய நோய்கள் ஏற்படும் வாய்ப்பு குறைவு. உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் உணவுகளும் நார்ச்சத்து குறைவாக இருக்கிற உணவுகளையும் அதிகம் எடுத்துக்கிறதுனால மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை ஏற்படுது. குறிப்பாக பானிபூரி, மசாலா உணவுகள் இந்த மாதிரி சாப்பிடுறது ரொம்பவுமே உடம்புக்கு மோசமானவை. பாதாம் பருப்புகளில் உணவை செரிக்கும் வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்குது. இவற்றை நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது குடல் சார்ந்த அனைத்து குறைபாடுகளும் நீங்கும். அதனால் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களும் தினமும் 5லிருந்து 6 பாதாம் பருப்புகள் சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி கொலஸ்ட்ரால் பிரச்சனை குறையிறதுக்கும் நம்ம பாதாமை எடுத்துக்கலாம். குறிப்பாக ரத்தத்தில் சேர்ந்துருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை இவை குறைய வைக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் பருமனையும் கூடாமல் இது பார்த்துக்குது. பாதாம் பருப்புகளில் கெட்ட கொழுப்புகள் அதிகம் இல்லாததுனால உடல் எடை குறைக்க நினைக்கிறவங்க பட்டினி கிடக்கிறத தவிர்த்து உணவிற்கிடையே சில பாதாம் பருப்புகளை சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லது. நீண்ட நாட்கள் இளமையாக இருக்கணுங்கிறது பலரின் ஆசையாக இருக்குது. ஆனால் நம்ம முகத்தில் இருக்கிற சுருக்கங்கள் நம்ம ஆசையை நிராசையாக மாற்றும். இந்த முகச்சுருக்கங்களை போக்குறதுக்கு டெய்லி 5 பாதாம்கள் போதுமானது. இதில் இருக்கிற மக்னஸ் சுருக்கங்களை மறைய வைக்குது. பாதாம் எண்ணெய் கொண்டு தினமும் இரவில் சருமத்தை மசாஜ் பண்ணிட்டு வந்தோம்னா இரத்த ஓட்டத்தின் அளவு அதிகரித்து சருமம் ஆரோக்கியமாகவும் பொலிவாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது மூளையையும் பலப்படுத்தும், தலைமுடி மற்றும் கர்ப்பத்திற்கும் நல்ல பலன் கொடுக்கும். பாதாம் பருப்புகளை கருவுற்றிருக்கும் பெண்கள் சரியான விதத்தில் உட்கொண்டு வருவது அவர்களுக்கும் அவர்களது குழந்தையின் வயிற்றில் வர குழந்தைகளுக்கும் நன்மையை கொடுக்கக்கூடியது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.